ஓர் ஆயிரம் நிலவே வா. இதழோடும் இதழ் சேர சுவை பாடல் தினம் பாட பாட ஆயிரம் நிலவே வா. முதல் முதலாக எம்ஜிஆருக்கு எஸ்பிபி சார் பாடிய பாடல் தம்பி அது. கேவி மகாதேவன் இசையில் எஸ்பிபி பாடல் சுசிலா அம்மாவோட சேர்ந்து பாடியது. எஸ்பிபி ஐயாவோட முதல் பாடல் இன்னைக்கு. நள்ளிரவு துணை இருக்க நாம் இருவர் தனி இருக்க, நாணம் என்ன பாவம் என்ன நடை தளர்ந்து போவதென்ன. நள்ளிரவு துணை இருக்க நாம் இருவர் தனி இருக்க, நாணம் என்ன பாவம் என்ன நடை தளர்ந்து போவதென்ன. இல்லை உறக்கம் ஒரே மனம் என் ஆசை பாராயோ. இல்லை உறக்கம் ஒரே மனம் என் ஆசை பாராயோ. என் உயிரிலே உன்னை எழுத பொன்மேனி தாராயோ. ஆயிரம் நிலவேவா, ஓர் ஆயிரம் நிலவேவா. மன்னவனின் தோளிரண்டை மங்கை எந்தன் கை தழுவ, கார்குழலும் பாய் விரிக்கும் கண் சிவந்து வாய் வெளுக்கும். மன்னவரின் தோளிரண்டை மங்கை எந்தன் கை தழுவ, கார்குழலும் பாய் விரிக்கும் கண் சிவந்து வாய் வெளுக்கும். இந்த மயக்கம் எழில் முகம் முத்தாக வேர்க்காதோ. இந்த மயக்கம் எழில் முகம் முத்தாக வேர்க்காதோ. அந்த நினைவில் வந்து விழுந்தே கொத்தான பூவாக ஆயிரம் நிலவேவா, ஓர் ஆயிரம் நிலவேவா. இதழோரம் சுவை தேட புது பாடல் விழி பாட பாட ஆயிரம் வா. தினமும் எனக்கு சிந்தனை அனுப்பும் தக்கலை தான் ஐயா அவர்கிட்ட சமீபத்தில் பேசினேன். அவர் கொடுக்குற சிந்தனை பற்றி கொஞ்சம் பாராட்டு தெரிவித்து பண்ணுங்க. ஓகே ஓகே, பாட்டு முடிச்சுட்டு பண்ணிக்கிறேன். பொய்கை என்னும் நீர் மகளும் பூவாடை போத்திருந்தார். தென்றல் என்னும் காதலனின் கைவிடிக்கு வேர்த்து நின்றார். பொய்கை என்னும் நீர் மகளும் பூவாடை போத்திருந்தார். தென்றல் என்னும் காதலனின் கைவிளக்க வேர்த்து நின்றார். என்ன துடிப்போ அவள் நிலை நீ உணர மாட்டாயோ? என்ன துடிப்போ அவள் நிலை நீ உணர மாட்டாயோ? அந்த நிலையில் அந்த சுகத்தை நான் உணர காட்டாயோ? ஆயிரம் நிலவேவா, ஓர் ஆயிரம் நிலவேவா, இதழோரம் சுவை தேட புது பாடல் விழிப்பாட ஆயிரம் நிலவேவா. ஓகே, சூப்பர், நன்றி உறவுகளே. நான் இன்னொரு ஒருத்தருக்கு நன்றி சொல்ல வேண்டியது இருக்குது. தினமும் நம்ம சிந்தனைக்கு தினம் ஒரு சிந்தனை என்ற தலைப்பில் நமக்கு சிந்தனை வழங்குவது தக்கலை தானு என்ற நம்ம அன்பு சகோதரர். அவருக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். மீண்டும் அவர் இன்னும் தினமும் நிறைய சிந்தனைகளை நமக்கு தர வேண்டும், நம்ம அந்த சிந்தனையை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவர்களை பெரிய ஒரு சல்யூட்டுடன் கூடிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். மூன்றெழுத்து.